என் அன்பு குழந்தையே உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன் ஒரு நிமிடம் ஒதுக்கி என் வார்த்தைகளை கேட்டுவிட்டு செல்வாயா எப்பொழுதெல்லாம் என் வாழ்க்கையில் இருக்க வருத்தத்தை விட உனக்கு என் மேல் உனக்கு வருத்தமே அதிகமாக உள்ளது தினம்தோறும் அது நடக்கும் இது நடக்கும் நல்லது நடக்கும் நற்செய்தி வரும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறீர்கள் அம்மா ஆனால் என் கண்களை முன் எதுவுமே நடக்கவில்லையே என்று என் மீது வருத்தத்துடனே இருக்கின்றாய் உன் கேள்விக்கான பதில்களை கூறி உன் மறு போக்கவே எல்லோரைப் போலவும் நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களா அம்மா என்று என் பிள்ளைக்கு அதை பார்த்து கேட்கும் நானும் கூட வருந்துகிறேன் நீ என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை கூட நீ புரிந்து கொள்ளாமல் கவலைப்படுகிறாய் நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகிறேன் நானும் தாயாகவும் தந்தையாகவும் உற்சார் உறவினார்கவும் தேவையாகவும் இருப்பேன் என்று என் வார்த்தைகளின்படியே நான் உனக்கு தாயாகவே இருக்கின்றேன் ஒரு தாய் தன் பிள்ளையை சாலையில் நடக்கும்பொழுது கைகளை கோர்த்து கொண்டு நடப்பாய் அது போலவே நான் உன் கைகளை பொறித்து கொண்டு நடிக்கிறேன் சாலையில் வெறுசர்கள் அதிகமாக அல்லது சாலை கடுக்கும் முற்படும் பொழுது அந்த குழந்தையை தன் இடப்பில் ஏற்றி பற்று கொள்வாள் அந்த குழந்தையே கீழே விழும்படி கேட்டாலும் திணறிலாலும் கூட அது ஆழ்ந்த பற்றி கொண்டு நடப்பாள் தாய் கொண்டு இருப்பதால் குழந்தைக்கு வலியை தான் ஆனால் ஆன பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருப்பதுக்காகவே அவள் இந்த குழந்தையை இருக பற்றி கொண்டு இருக்கிறாள் என்பது அந்த பிள்ளைக்கு தெரியாது அதுபோல் தான் குழந்தையே உனக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது துன்பங்கள் சோறும் பொழுது உனக்கு ஆபத்து நெருங்காமல் இருப்பதற்காகவே உன் காய்களில் இருக பற்றி கொண்டு நான் வருகின்றேன் பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது என் மடையில் எடுத்து பிழித்து கொள்கிறேன் என் பிடியும் எழுத்தும் பொழுதும் உனக்கு வலிக்க செய்யும் அதே சோதனை தான் எடுத்துக்கொண்டு கொண்டு அவள் தான் செய்கிறாய் எப்பொழுதும் உன் பிரச்சனைகள் உன்னை பாதுகாப்பாக காப்பாற்றி கொண்டிருக்கும் பொழுதுதான் இத்தனை சோதைகளை நீ எதிர்கொள்கிறாய் என் குழந்தையே என் பிடியில் வழிதான் என்னை நிமர்ந்து கொண்டும் இருக்கிறாய் சாணியை கலந்த பின்னும் நெரிசுகள் புரிந்து பின் அந்த தாய் தன் பிள்ளைகளை கீழே எழுக்கிவிட்டும் அதன் சந்தோஷமாக துள்ளி விளையாடுவதை பார்த்து ரசிப்பார் அல்லவா அதே போலத்தான் நானும் என் பிரச்சனைகளை எல்லாம் தீரும் வேளையில் நீ சந்தோஷமான வாழ்வை பற்றி மகிழ்ச்சியோடு வாழ்வதை பார்த்து நான் ரசிக்க போகிறேன் என் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்க வைப்பேன் உனக்கு துணியாக எப்பொழுதும் உன் அன்னை நான் இருப்பேன் நல்லதே நடக்கும்